இந்த நன்னாரி வேரால் தயாரிக்கப்படக்கூடிய குடிநீரோ அல்லது சர்பத்தோ எல்லாருக்கும் ஒத்து வருவதில்லை. சிலருக்கு இது ஒவ்வாமையை தான் ஏற்படுத்தும். இதனால் தோல் அரிப்பு, தோல் தடிப்பு ஏற்படலாம். சிலருக்கு இந்த நன்னாரி வேர் குடிநீரோ சர்பத்தோ அதிக அளவில் எடுத்துக்கொண்டால் உடனடியாக குமட்டல், வயிற்று வலி, வயிற்று போக்கு, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். சிறுநீரக பிரச்சனைகள் இருப்பவர்கள் கண்டிப்பாக நன்னாரி வேரை பயன்படுத்த தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் நன்னாரி வேர் சிறுநீரை பெருக்கக்கூடியது. கர்ப்பிணி பெண்களும் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய பெண்களும் மருத்துவருடைய ஆலோசனை பேரில் தான் இந்த நன்னாரி வேரை உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். நன்னாரி வேரையும் அதிக அளவில் பயன்படுத்தினால் அது உடலுக்கு தீங்கை தான் விளைவிக்கும். சர்க்கரை நோயாளிகள் நன்னாரி சர்பத் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பக்க விளைவுகள் ஏதாவது அதிகமாக உட்கொள்ளும் போது தோன்றினால் உடனடியாக மருத்துவரை தான் அணுக வேண்டும். இந்த தகவல்கள் பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. எனிவே, பாய்.